வணக்கம் நேயர்களே. பிரதமருடைய பிஎம் இன்டர்ன்ஷிப் திட்டம் என்கிற திட்டம் மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. மாதந்தோறும் ஐந்தாயிரம் ரூபாய் உதவித்தொகையுடன் கல்வி முடித்த வேலைக்காக செல்ல இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட காலத்தில் ஒரு பயிற்சி திட்டத்தை மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. நாம் கல்லூரி படிப்பு முடித்த பலரும் இன்டர்ன்ஷிப் செல்வது என்பது வழக்கமான ஒன்றுதான், இது நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இதே போல இது ஒரு அரசு திட்டமாக, அதுவும் ஒரு உதவித்தொகையுடன் கூடிய ஒரு திட்டமாக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. அந்த திட்டமானது பெரிய அளவில் இன்று பேசும் பொருளாக இருக்கிறது. அந்த திட்டம் குறித்தும் அதை அதற்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது, அதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன, யார் யார் அதை பெற முடியும், அதன் மூலம் என்னென்ன பயன்கள் அந்த காலத்தில் பெற முடியும், எத்தனை வயது வரம்பு என்ன, இது போன்ற பல்வேறு விஷயங்களை பேசுவதற்காக பிரபல கல்வியாளர் காயத்ரி அவர்கள் இணைய வாயிலாக இணைந்திருக்கிறார்கள். மேடம் வணக்கம். மேடம்
வணக்கம் சார்.
மேடம் இது நான் என்னுடைய முன்னுரையிலே சொன்ன மாதிரி வழக்கமாக வந்து பல்வேறு நிறுவனங்களும் இன்டர்ன்ஷிப் ஒரு பயிற்சியை கொடுக்குது. கல்லூரி படிப்பு முடித்த பலரும், அது குறிப்பாக தொழில்நுட்ப கல்வி முடித்த பலரும் இந்த மாதிரி இன்டர்ன்ஷிப்புக்குள்ளே போகிறாங்க. ஆனால் இதையே ஒரு ஒரு அரசு திட்டமாக ஒரு அரசு அறிவிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? அதற்கு இதற்கும் என்ன மாதிரி வித்தியாசம் இருக்கிறது?
சார், நீங்க வந்து அஹ், இதனுடைய அறிமுகப்படுத்தும் பொழுது சொன்னீங்க, இது வந்து எல் எப்பொழுதுமே கல்லூரி முடிக்கும் பொழுது இருக்கக்கூடிய திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கும் இதற்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் என்னன்னா, படித்த இளைஞர்கள் அவர்களுடைய ப்ராஜெக்டுக்காக கம்பெனி கம்பெனியா அவங்க அப்ளை பண்ணி ஏறி இறங்கி யார ரெக்கமெண்டேஷன் பிடிக்கிறது, எப்படி பண்றது அப்படிங்கறதெல்லாம் இரு இருந்தது. இது வரைக்கும் அப்படிதான் நமக்கு இருக்குது. நிறைய இடங்கள்ல அவர்கள் பணம் கொடுத்து அங்க ப்ராஜெக்ட்ல சேர்ந்து அவங்க வந்து அதை கத்துக்கக்கூடிய நிலைமை இருக்கும் பொழுது, மூன்றாவது முறையாக இந்த மத்திய அரசு பதவி ஏற்கும் பொழுது முதல் நூறு நாட்கள்ல நாங்க நிறைய திட்டம் கொண்டு வருவோம், அது இளைஞர்களுக்கு மிகப்பெரிய அளவுல பய பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சொன்னதை அவர்கள் அப்படியே செய்திருக்கிறார்கள். ஆஹ் இந்த திட்டத்தின் மூலமாக நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒன்னேகால் லட்சம் பேருக்கு வந்து இதை செலக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொல்லும் பொழுது அப்ளை பண்ண ஆரம்பிச்ச நாள்ல இருந்தே நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாலு லட்சம் அப்ளிகேஷன்ஸுக்கு மேல வந்திருக்குது. அப்படின்னா இது எவ்வளவு பெரிய வரவேற்பை மாணவர்களிடத்துல பெற்றிருக்கு அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். மாணவர்கள் கம்பெனி கம்பெனியா அலைஞ்சு திரிஞ்சு அவங்க ட்ரை பண்றதுக்கு பதிலாக இவர்கள் ஆன்லைன்ல அப்ளை பண்ணினா இந்தியாவில் இருக்கக்கூடிய தலையாய ஐநூறு கம்பெனி, அதுதான் ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனிகள்ல இவர்களுக்கு இன்டர்ன்ஷிப் அப்படிங்கிறது ஒண்ணு. இரண்டாவதாக அதற்கு உரிய பணமும் அந்த இதுல நேரத்துல கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான். மாதா மாதம் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து, மத்திய அரசுல இருந்து நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயும் அந்த கம்பெனி ஐநூறு ரூபாயும் கொடுக்கும். ஒரே தவணையாக ஆறாயிரம் ரூபாய். இதை எல்லாமே நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் இந்த மத்திய அரசாங்கம் வந்ததுல இருந்து எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அந்த பயனாளிகளுக்கு நேரடியாக அவர்களுடைய அக்கவுண்ட்ல செலுத்துறது தான் இருக்குது. சோ இந்த திட்டத்திலையும் அவர்கள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணும் பொழுதே உங்களுடைய பேங்க் டீடைல்ஸ்ல இருந்து எல்லாம் நீங்க கொடுத்து உங்க ஆதாரோட செக் பண்ணி வந்துருச்சு அப்படின்னா நீங்க செலக்ட் ஆன பிறகு அந்த கம்பெனி உங்களுடைய தகுதிகள், ஏன்னா என்னென்ன கம்பெனிகள் நிறைய இருக்குது, நான் அதை உங்களுக்கு வரிசையா சொல்றேன். சோ அந்த கம்பெனிகளுக்கு இவர்கள் டீட்டெயில கொடுக்கறதன் மூலமாக ஒவ்வொரு மாத இறுதியிலும் அவர்களுக்கு பணம் செலுத்தப்படும். இது ஒரு ஒன் இயர் அப்படிங்கிறது ஒரு அடிப்படையாக, ஏன்னா நம்ம வந்து நிறைய தியரியா படிப்போம், அதை பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்ல. அப்படி ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய திட்டம், அதுவும் தலை சிறந்த ஐநூறு கம்பெனிகளில் அவர்கள் உங்களை தேர்வு செஞ்சு, நீங்க தேடி போய் அலையாம அவங்க உங்களுடைய ரெசியூமை எடுத்து அதுல அவர்களுக்கு என்ன தேவையோ அப்படி எடுத்துக்கொண்டு பயிற்சி அளிக்கிறது அப்படிங்கிறது வந்து இதுவரைக்கும் நாம கேள்விப்பட்டதே இல்லை இந்த சுதந்திர இந்தியால எழுபத்தஞ்சு வருஷ காலத்துல. இது ஒரு மிகப்பெரிய திட்டமாக மாணவர்களுக்கு ஒரு அடிப்படையாக நாம வந்து கத்துக்கிட்டத என்ன செய்யறாங்க, கத்துக்கொண்டதற்கும் அந்த இண்டஸ்ட்ரிக்கும் என்ன ஒரு கேப் இருக்குது, நான் என்ன இதுல கத்துக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஒன் இயர் ஆக தொடர்ந்து அதுல கற்றுக்க கொள்ளக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப புதிதான விஷயம் சார்.
ப்ராடர் வியூ பற்றி நீங்கள் சொன்னீங்க, எப்படி அந்த திட்டம் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு, இது எப்படி ஒரு வேறுபட்டு இருக்கு, சுதந்திர இந்தியாவில் எப்படி பண்ணாங்க அப்படிங்கிற விஷயங்கள் சொன்னீங்க. முதல்ல இப்போ வந்து நம்ம ஒரு க கல்வி முடித்த மாணவர், அது வந்து தொழில்நுட்ப கல்வியாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு கலை சார்ந்த கல்வியாக இருக்கலாம், எந்த ஒரு கல்வி முடித்த ஒரு பல்கலைக்கழகத்தில் கல்வி முடித்த அளவுக்கு ஒரு மாணவர்கள் வந்து இன்னைக்கு வேலைக்கு போக முடியாமல் இருக்கிறது, இல்லை வேலையில ஒரு சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது அவங்களுக்கு அதற்குரிய ஸ்கில், அதாவது அந்த திறன் இல்லை, அந்த திறன் வந்து தொழில்துறை என்ன எதிர்பார்க்கிறதோ அதற்கு ஏற்றவாறான ஒரு திறன் இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய குறைபாடாக இருக்கிறது. அந்த திறன் மேம்பாட்டுக்காக பல்வேறு திட்டங்கள் மத்திய அரசு ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இது வந்து ஒரு அவங்களுக்கு வந்து அந்த ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு இன்டர்ன்ஷிப் மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ அரசே பல்வேறு விதமான முறையில் அதை வந்து திறனை மேம்படுத்துறதுக்கான பல திட்டங்கள் இருக்கும்போது இது எதுக்கு நேர தொழில்துறையிலே அவங்களை அனுப்பிச்சு நேரடியாக அந்த திறன் மேம்பாடு பண்ணுவதற்கா, இல்லை அது என்ன மாதிரியாக அரசுடைய அந்த திட்டம் என்ன?
சார்? ஆக்சுவலா நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இது நிறைய பேருக்கு வந்து இன்னுமே ஒரு புரிதல் இருக்கணும். இன்ஜினியரிங் படித்த மாணவர்களுக்கு மட்டும்தான் இது அப்படின்னு நான் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது சார். இது வந்து ஆடிட்டருக்கு படிச்ச சிஎம்ஏ, சிஏ படிச்சவங்க, சிஎம்ஏ படிச்சவங்க, இன்ஜினியரிங் படிச்சவங்க, ஏசிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கம்பெனி செக்ரட்டரிஸ்க்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, எம்பிபிஎஸ் முடிச்ச டாக்டர்கள், பிடிஎஸ் படிக்கிறவங்க, எம்பிஏ, பிஹெச்டி, அந்த மாதிரி எல்லா கலை, தொழில்நுட்ப, மருத்துவ எல்லாத்துக்குமே இது பொருந்தும் சார். இவங்க இதெல்லாம் யாரெல்லாம் படிச்சிருக்கிறாங்களோ அவர்களுக்கு நேரடியாக அந்தந்த நிறுவனங்களில் சென்று ஒரு வேலையை நம்ம கத்துக்கிறதுக்குள்ள ஒரு வாய்ப்பாக இது அவர்களுக்கு அமையும். இது எலிஜிபிள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு வயசுல இருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ள இருக்கிற இந்தியாவில் இருக்கக்கூடிய யாரு வேணா அதுல அப்ளை பண்ணலாம். இதுல வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஜாதியோ மதமோ எந்த ஒரு பாகுபாடுமே கிடையாது. அதனாலதான் நீங்க சொல்லும் பொழுது சொன்னீங்க திறன் மேம்பாடு அப்படின்னு சொன்னீங்க. நாம வந்து கல்லூரிகள்ல படிக்கும் பொழுது என்னதான் பிராக்டிக்கலாக அவர்கள் படித்திருந்தால் கூட நிறுவனங்களில் வேலை செய்வதற்கும் அவர்களுக்கும் உள்ளதுக்கு வந்து நல்ல அந்த கேப் இருக்கும். அந்த கேப்பை வந்து சரி செய்வதற்காக அதற்கு பிறகு நீங்க வந்து ஒரு தொழில் முனைவோராக மாறலாம், இல்ல ஒரு கம்பெனிக்கு அட்வைசரா போகலாம், நீங்களா சொந்தமா ஒரு கிளினிக் வைக்கலாம், என்ன அந்தந்த படிப்பிற்கு தகுந்தாற் போல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சோ இதுல வந்து இன்ஜின இன்னுமே வந்து இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கு மட்டுமா அப்படின்னு ஒரு நிறைய கேள்விகள் இருக்கும். ஆனால் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பினான்சியல் செக்டார்ல இருக்குது, மார்க்கெட்டிங் சைட்ல இருக்கு. இந்தியாவில் அதிகமாக நாம வந்து பயன்படுத்த எஃப்எம்சிஜி ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ்ன்னு, அது மேனுஃபேக்சரிங் பண்ற கம்பெனிஸ், அது விற்பனை செய்யக்கூடிய இடங்கள், அப்புறம் வந்து நம்ம கட்டடம் கட்டுவதற்குள்ள சிமெண்ட் அந்த மெட்டீரியல் ரிலேட்டடா இருக்கக்கூடியது, ஆயில் அண்ட் கேஸ், அதுக்கு அதற்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா டெலிகம்யூனிகேஷன், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ல, பார்மசூட்டிக்கல் கம்பெனில, ஏவியேஷன் அண்ட் டிஃபென்ஸ்ல உள்ள அந்த மெட்டீரியல்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய இடங்கள்ல, கெமிக்கல் நிறைய பயன்படுத்தக்கூடிய இடங்கள்ல, மீடியாக்கள்ல. ஏன்னா இன்னைக்கு வந்து ஜேர்னலிசம் படிக்கிறதோ விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கிறதோ ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு எல் நிறைய கல்லூரிகள்ல இருக்கு. ஆனால் அவர்களுக்கு முறையான பயிற்சி கிடைக்கிறதுக்கு ஒரு மீடியா ஹவுஸ்குள்ள அவங்களால நுழையவே முடியாது. அப்படி இருக்கிற இடத்துல உங்களுடைய என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறத பார்த்து ஒரு மீடியா ஹவுஸ்ல வேலைக்கு வரணும். இல்ல ஒரு எஜுகேஷன் பிஎட் முடிச்சிருக்கேன், எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல, நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அப்போ உங்களுக்கு ஒரு அது ஒரு பயிற்சி களமாக இருப்பதற்குரிய வாய்ப்பு. வேளாண்மை துறையில படிச்சிருக்கேன், அப்ப அந்த வேளாண்மை துறை சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்வதற்குரியது. கன்சல்டிங் நிறைய நம்ம படிச்சிருப்பாங்க, சோ அப்ப அந்த கன்சல்டன்சிக்கு நம்ம வந்து ஒர்க் பண்ணி கொடுக்கறது. இந்த மாதிரி எல்லா தரப்பினரும், அது சிவிலாக இருக்கலாம், இன்ஜினியரிங்கா இருக்கலாம், இல்ல இசிஇல உள்ளதாக இருக்கலாம், ஏவியேஷனாக இருக்கலாம், அனைத்து துறைகளிலும் படிச்சுட்டு நான் களத்துல இருந்து எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணா நான் மேற்படிப்பு படிக்கலாம், இல்ல நான் ஒரு தொழில் முனைவோராக ஆகலாம்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை இந்த பிஎம் இன்டர்ன்ஷிப் ஸ்கீம் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. அதுவும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு அலுவலகத்துக்கு போய் அப்ளிகேஷனை வாங்குங்க, யாராவது ஒருத்தர்ட்ட அட்டஸ்டேஷன் வாங்குங்க, அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் எளிமையாக ஒரு மொபைல், ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் எல்லார் கையிலயும் மொபைல் இருக்கு. ஒரு மொபைல்ல நீங்க ஒரு கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னு அதுல உள்ள ஃபார்மை ஃபில் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களோட பேரு ரெஜிஸ்டர் ஆகும். அதற்கு தேவை என்ன அப்படின்னா உங்களுக்கு முகவரிக்குள்ள சான்று இருக்கணும், நீங்க படிச்சு முடிச்சதற்குரிய சர்டிபிகேட் வச்சிருக்கணும், ஒரு ரெசியூம் ரெடி பண்ணி இருக்கணும். அதை தவிர என்ன திறமை நீங்கள் வளர்த்து கொண்டிருக்கிறீங்க, ஸ்கில் ஸ்கில் செட்ல என்ன ஏதாவது சர்டிபிகேஷன் வாங்கியிருக்கிறீங்களா, இல்ல நீங்க வந்து இப்ப ஒரு டுவெல்த் முடிச்சுட்டு தமிழ்நாடு கவர்மெண்டோ இல்ல சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர்ல படிச்சு ஏதாவது ஒரு சர்டிபிகேட் வச்சிருப்பாங்க. அப்ப அவங்க கூட நான் டிகிரி முடிக்கலையேன்னு வருத்தப்படுறதுக்கு இல்ல, அவர்கள் வைத்திருக்கிற அந்த சர்டிபிகேட்டை வச்சு அவங்க வந்து இதற்கு அப்ளை பண்ண முடியும். சோ இவ்வளவு எளிதாக உள்ள ஒரு நடைமுறையுடன் கூடிய இந்த பிஎம் இன்டர்ன்ஷிப் ஸ்கீம் வந்து இளைஞர்களை மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. எப்படி வந்து அக்னிபத் வந்து ஒரு ஆர்மி சைட்ல இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனை கொடுத்ததோ அது போல இந்த பிஎம் இன்டர்ன்ஷிப் அப்படிங்கிறது வந்து அவ்வளவு இளைஞர்கள் மத்தியில வந்து இளைய சமுதாயத்தினர் வரவேற்பு அடையக்கூடிய நிலையில இருக்கு சார்.
எப்படி இது செயல்படுது அப்படிங்கிற விஷயங்களை இப்போ ஒரு ப்ராடராக சொன்னீங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் எளிமையாக கூட பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ஒரு மாணவராக இருந்தால் அப்படின்னா இப்போ நீங்கள் எப்படி அப்ளிகேஷன் போடுறது அப்படின்னு பா சொன்னீங்க. அப்போ அவங்களுக்கு வயது சொன்னீங்க, அவர் என்ன டிகிரி படிச்சாலும் அப்ளை பண்ணலாம்னு சொன்னீங்க. இப்போ இந்த அப்ளை பண்ணிட்டு அது எந்த மாதிரி ப்ராசஸ் நடக்கும்? இப்போ நம்ம வந்து கம்பெனி வந்து இப்போ ஏன்னா ஒரு மாணவராக இருக்கும்போது நம்மளை எப்படி ஒரு கம்பெனி வந்து தேர்வு செய்யும், இல்லை கம்பெனி நம்மளே பண்ணணுமா, இது மாதிரியான இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நேருக்கு நேர் பார்க்கும்போது கம்பெனிக்குள்ளே போய் அவங்கள கேட்டு போகிறது அது ஒரு நடைமுறை. இது ஒரு ஆன்லைனில் நடக்கும்போது ரொம்ப எளிமையாக இருக்குது. பட் இந்த ப்ராசஸ் மெத்தட் அது எப்படி அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லாருக்கும் ஒரு சந்தேகமாக இருக்கும், இல்லைன்னா அது வந்து அதை பற்றி ஒரு தெளிவின்மை இருக்கும். ஸோ அதை அதை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
கண்டிப்பா சார். ஆக்சுவலா இவங்க வந்து அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி இல்லைன்னா அந்த வெப்சைட் போர்ட்டலுக்குள்ளார போயிட்டு P M internship scheme dot A அந்த டாட் நிக் டாட் இன் வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு இவர்கள் அவர்களுடைய பெயர், அவர்களுடைய முகவரி, இது எல்லாத்தையும் பதியும் பொழுது அவர்கள் படிப்பு என்ன எல்லாத்தையும் பதிஞ்சிருவாங்க சார். இது எல்லாமே டேட்டாவாக சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துக்குது. அந்த பர்டிகுலர் போர்ட்டல்ல எல்லாத்தையும் முடிஞ்சு ஆக்சுவலா நவம்பர் பதினைந்தாம் தேதியோட, முதல்ல பத்தாம் தேதின்னு வச்சிருந்தாங்க. நிறைய வந்து வரவேற்பு வரவே இன்னும் ஒரு கொஞ்சம் பேருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பதினைந்தாம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி பதினஞ்சு நவம்பர் பதினஞ்சு வந்து இறுதி நாள் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. அதற்கு பிறகு மொத்தத்தையும் கன்சாலிடேட் பண்ணுவாங்க. கன்சாலிடேட் பண்ணி எந்தெந்த துறை சார்ந்து எத்தனை எத்தனை அப்ளிகேஷன் வந்திருக்கு அப்படிங்கறத எல்லாத்தையும் முதல்ல சார்ட் அவுட் பண்ணணும். ஏன்னா அப்பதான் அந்தந்த நிறுவனங்களை நாம வந்து அவர்கள் இவர்களுக்கு அலாட் பண்ண முடியும். சோ அப்ப ப்ரிஃபரன்சஸ் இருக்கு. இப்ப நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் எம்பிஏ படிச்சிருக்கேன், நான் எம்பிஏல வந்து ஃபினான்ஸும் எடுத்திருக்கேன், மார்க்கெட்டிங்கும் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னா நான் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணும் பொழுதே பினான்ஸ்ல எனக்கு இதுல இதுல எல்லாம் வந்து எனக்கு நான் படிச்சிருக்கிறேன், மார்க்கெட்டிங்ல படிச்சிருக்கேன் அப்படிங்கும்பொழுது ரெண்டு இருக்கு. அப்ப நான்கு வாய்ப்புகள் நான் சொல்லலாம் என்னோட ஸ்கில் செட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு துறைகள் வந்து அவர்கள் அலாட் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். சோ முதல் முதல்ல உங்களுடைய துறை சார்ந்து அந்த படிப்புகளை வந்து பிரிச்சு அதுல இருந்து எடுத்துக்கிட்டு அந்த ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் என்னென்ன கம்பெனி என்னென்ன துறை கீழே வேலை பாக்குறாங்க, அது வந்து ஒரு ப்ராடக்ட் கம்பெனியா, அதாவது ஒரு பொருளை உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனியா, இல்ல அந்த அதே உற்பத்தி பண்ணக்கூடிய கம்பெனில விற்பனை பிரதிநிதியாக, இல்ல அதுல இருக்கக்கூடிய கணக்கு வழக்குகளை பார்க்கக்கூடிய அப்படின்னு செக்டர் செக்டாரா தனித்தனியா பிரிப்பாங்க சார். அப்ப அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஆயில் அண்ட் கேஸ் இருக்குது. ஆயில் அண்ட் கேஸ் ரிலேட்டடானா உங்களுக்கு பெட்ரோலியம் ரிலேட்டடா இன்ஜினியரிங்ல நீங்க படிச்சிருக்கணும். சோ அப்ப அந்தந்த படிப்புகள் சார்ந்த அந்தந்த துறை சார்ந்து யாரெல்லாம் இந்தந்த திறன் எனக்கு இருக்கு அப்படிங்கிறாங்களோ அதை அவர்கள் பட்டியலிட்டு முறைப்படி ஆவணமாக பிரித்து கொண்டு அதற்கு பிறகு இப்ப நான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் என்ன என்ன கொடுத்திருக்கேன், செகண்டா எனக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் கொடுத்திருக்கேன், அப்ப அதுல வந்து உங்களுக்கு ஃபிட் இன் பண்ணிட்டே வருவாங்க. மதிப்பெண்கள் ஒரு தகுதியாக இருக்கலாம். நீங்க வந்து ஒரு கன்சிஸ்டன்சியா எப்படி வந்து நீங்க படிச்சு வந்திருக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய சிவியை பார்த்தாலே தெரியும், உங்களுடைய ரெசியூமேவை பார்த்தாலே தெரியும். அப்ப அதெல்லாம் வச்சு அவங்க வந்து டிசைட் பண்ணி உங்க, ஏன்னா இன்னைக்கு வந்து நாலு லட்சம் பேர் நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்திலேயே நான்கு லட்சம் பேருக்கு மேல அப்ளை பண்ணிருக்காங்க. சோ இதுல வந்து இந்த வருஷம் ஒன்னேகால் லட்சம் பேருக்கு இந்த வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இது முழுக்க முழுக்க தகுதியின் அடிப்படையிலேயே கொடுக்கப்படும். நம்ம என்ன எப்படி படிச்சிருக்கிறோம், எப்படி மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறோம், நம்ம எங்க இருக்கிறோம், இதற்கு நம்ம எந்த வகையான திறனை மேம்படுத்திருக்கோம். இதனாலதான் நம்ம வந்து படிக்கும் போதே மாணவர்களுக்கு சொல்லுவோம், நீ வெறும் டிகிரியை மட்டும் வச்சுக்காம அடிஷ்னலா கோர்சஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. இன்னைக்கு யூஜிசி வந்து எல்லா படிப்புகளுக்குமே என்பிடிஎல்னு சொல்லிட்டு நம்மளோட போர்ட்டல்ல வந்து மத்திய அரசினுடைய இதுலயே கீழே வந்து உங்களுக்கு ஐஐடிக்கள் இந்த கோர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. மாணவர்கள் அதுல அவர்கள் அவர்களுக்கு பிடித்த கோர்ஸை எடுத்து படிக்கும் பொழுது அடிஷ்னலாக அவர்களுக்கு திறனை வளர்த்துக் கொள்கிறார்கள். இதுவும் மத்திய அரசு மாணவர்களுக்காக புதுசு புதிதாக வந்து இன்னைக்கு நமக்கு நிறைய விஷயங்கள் வருது. அப்ப அதை சப்ஜெக்ட்ல கொண்டு வர்றதுக்கு அடுத்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகும் அப்படின்னா ஒரு புது விஷயம் வந்த உடனே அதை வந்து ஒரு கோர்ஸாக இந்த மாதிரி என்பிடிஎல் மாதிரி உள்ள இடங்கள்ல போடுவாங்க, அதை அவர்கள் கத்துக்கொள்ள முடியும். சோ இப்படி உள்ள சர்டிபிகேட் இது எல்லாமே அவர்கள் அதுல வந்து குறிப்பிட்டிருக்கும் பட்சத்தில் அந்த திறமையை பார்த்து அவர்களுக்கு அந்தந்த நிறுவனங்கள் ஒதுக்கப்படும். சோ அப்படி நிறுவனங்கள் ஒதுக்கப்படும் பொழுது அதற்காக தான் அந்த கம்யூட்டேஷனுக்காக கூட அந்த ஆறாயிரம் ரூபாய் ஒரே முறையாக கொடுக்கக்கூடிய பணம் இருக்கு இல்லைங்களா? சோ அந்த பணம் வந்து அதற்காக தான். பிள்ளைகள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக அதுல உள்ள அந்த சூழலை வந்து தனக்கு புரிந்து கொள்வதற்காக உரிய அந்த அளவிற்கு கவனம் எடுத்து இத செஞ்சிருக்கிறாங்க.
மேக்சிமம் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்தந்த ஏரியாக்கள், இப்போ தமிழ்நாடு அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்கிற மாணவனை கொண்டு டெல்லியில போட மாட்டாங்க. சோ மேக்சிமம் தமிழ்நாடுக்குள்ள, தமிழ்நாட்டுல இல்ல அப்படின்னா பக்கத்துல நமக்கு எங்க இருக்குது, ஆந்திராவாக இருக்கலாம், கர்நாடகாவாக இருக்கலாம், கேரளாவாக இருக்கலாம், இப்படி அவர்களுக்கும் இங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த இடங்களில் ஒரு பெரிய அளவிற்கு மாணவர்களுக்கு மொபிலிட்டி இல்லாம இருக்கிற இடத்துல அவர்களுக்கு அந்த வசதி கிடைக்கக்கூடிய அளவிற்கு உள்ள ஏற்பாடுகள் அதெல்லாமே அதுல கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அப்படி எடுத்துக்கொண்டுதான் அவர்களுக்கு அந்த நிறுவனத்துல வந்து பயிற்சிகள் கொடு கொடுக்க போறாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது அந்த நிறுவனம் வந்து இவர்களுக்கு அதற்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா அந்த நிறுவனம் உங்களுக்கு கால் லெட்டர் அனுப்பும். நீங்க அப்ளை பண்ணி அந்த லெட்டருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது போய் இன்னைக்கு நீங்க மொத்தமா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணிடுவீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து அதை பிரிச்சு அந்த துறைக்கு அனுப்பி அந்த துறை அந்த கம்பெனிகளுக்கு கொடுத்து அவர்கள் உங்களை தேர்ந்தெடுத்து அவர்களே உங்களுக்கு லெட்டர் அனுப்புவாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னு கூட சொல்லலாம். எப்படி வந்து படிக்கிற மாணவர்கள் அஹ் ஒவ்வொரு பேங்க்குக்கும் போய் எனக்கு லோன் கொடுங்க அப்படின்னு கேட்ட காலம் போய் ஆன்லைன்ல நீங்க வந்து வித்யாலட்சுமி ஸ்கீம்ல வந்து நீங்க டீடைல் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வங்கிகள் எதுவோ அங்கிருந்து உங்களுக்கு அழைப்பு வரும். உங்களுடைய நேம் வந்து இங்க ரெஜிஸ்டர் ஆயிருக்குது, நீங்க இங்க வாங்க, நாங்க உங்களுக்கு லோன் கொடுக்குறோம்னு. அதே போல கம்பெனிகள் உங்களை அழைத்துக் கொள்வதற்குரிய அளவிற்கு எளிய வழிமுறைகள் இங்க செய்யப்பட்டிருக்கு.
மதிப்பெண் வந்து ஒரு அளவுகோலாக இருக்கலாம், மதிப்பெண் அடிப்படையில் இருக்கலாம். அது எல்லா பக்கமும் இருக்கக்கூடிய ஒன்று. பத்தாம் வகுப்புல என்ன மதிப்பெண் பெற்றிருக்காரு, அப்புறம் பன்னிரெண்டாம் வகுப்பு என்ன மதிப்பு, தொடர்ச்சியாக அவருடைய கல்வி முறை எப்படி இருக்குது, அதனுடைய மதிப்பு, அதனுடைய கண்டினியூட்டி நீங்கள் சொல்கிற மாதிரி சொன்னீங்க. அது வழக்கமாக வந்து எல்லா நிறுவனங்களும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த ப்ராசஸ் சிஸ்டம் அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ அப்ளிகேஷன் போட்டோம், அப்ளை பண்ணிட்டோம், இல்லை எல்லாமே ப்ராசஸ்ங்கிற இந்த சிஸ்டம் வந்து அந்தந்த நிறுவனங்கள் தான் பண்ணுமா, இல்லைன்னா அரசு சார்புலேருந்து அதில் எதுவும் மீடியேட் பண்ணுவாங்களா, இல்லை அது எந்த மாதிரி நடக்கும்?
சார் ஆக்சுவலா இது வந்து முதல்ல இது இது மொத்தமாக இந்த மொத்த டீட்டெயிலுமே மத்திய அரசுக்கு கீழே போயிடும் சார். மத்திய அரசுக்கு பிறகு இந்த ஃபார்ச்சூன் கம்பெனிஸ் இருக்கு இல்லையா, அதாவது அவர்கள் எல்லாரும் ஆஹ் சேர்ந்து அந்த ஒரு அவங்க எல்லாம் ஒரு போர்ட்டலுக்குள்ள இருப்பாங்க. அப்போ இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு F M C G product manufacturing company sir, நீங்க வந்து ஒரு சிவில் ரிலேட்டடா உள்ள கம்பெனி. அப்ப என்கிட்ட நான் வந்து நூறு இடங்கள் நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். அப்ப நான் அந்த ரெசியூமை எடுத்து அதுல இருந்து நூறை எடுத்துக்கிட்டு நான் வந்து இந்த இந்த இவர்கள் எல்லாம் இந்த இதற்கு இருக்கிறாங்க, நான் இவங்களை எடுத்துக்கிறேன். அப்ப நீங்க வந்து சிவில் ரிலேட்டடா இருக்கிறத எடுத்துப்பீங்க. அந்த அந்த நிறுவனங்கள் அவர்களுடைய துறை சார்ந்த நிபுணத்துவம், ஏன்னா அது அவர்கள் தான் உங்களுக்கு செலக்ட் பண்ண முடியும். இப்போ நான் வந்து எஃப்எம்சிஜி நான் சிவில்ல உள்ளதை வெறும் ஒரு ரெசியூமை பார்த்து நான் செலக்ட் பண்ண முடியாது. சோ அப்ப அந்தந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் அதை பார்த்து செக்ரிகேட் பண்ணி நிறுவனங்கள் மூலமாக நிறுவனங்கள் நம்மளை அப்ரோச் பண்ணுவாங்க, இந்த ஸ்டூடெண்ட்டை அப்ரோச் பண்ணுவாங்க.
இப்போ செலெக்ஷன் ப்ராசஸ் அதுக்கப்புறம் வந்து அந்த நிறுவனங்களே தொடர்பு கொண்டு உங்களை அவங்களுக்கு வந்து கால் லெட்டர் கொடுக்குறதோ இல்லை அதுக்கப்புறம் அவங்களை அழைத்து கொடுக்குறதோ அப்புறம் அந்த மற்ற ப்ராசஸ் எல்லாமே அந்த நிறுவனம் சார்ந்துதான் இருக்கும் இல்லையா?
ஆமா சார். ஆனால் இது வந்து ஒரு மத்திய அரசோட தொடர்புடையதாக தான் இருக்கும். ஏன்னா மத்திய அரசு தான் ஒவ்வொரு மாத இறுதியிலும் உங்களுக்கு பணம் கொடுக்க போகுது. இது வந்து அப்ளிகேஷனை வாங்கி கம்பெனிக்கு கொடுத்த உடனே மத்திய அரசினுடைய பணி முடியறது இல்ல. ஏன்னா நீங்க ஒவ்வொரு மாதமும் அந்த அந்த ஸ்டூடெண்ட் வந்து இன்னைக்கு ட்ரைனிங்ல இருக்கக்கூடிய அவர்கள் சரியாக வருகிறார்களா, அந்த அட்டண்டன்ஸை வெரிஃபை பண்ணணும் இல்லைங்களா? கண்ணை மூடிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் பணத்தை வந்து உங்களோட அக்கௌண்ட்ல போட மாட்டாங்க. அப்போ நான் ஒழுங்காக வருகிறேனா, அந்த அட்டண்டன்ஸ் மெயின்டெனன்ஸ் இருக்கும். அப்போ இந்த அது முதல்ல அந்த அந்த நிறுவனம் வந்து ஒரு ஐநூறு ரூபாயை அவருடைய அக்கௌண்ட்ல போடுவாங்க. அந்த செய்தி மத்திய அரசுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக four thousand five hundred rupees, அந்த நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து இவர்களுடைய கணக்கிற்கு மாற்றப்படும். ஏன்னா இது முதல் தடவை, எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் உள்ள போன பிறகு அந்த மாணவன் ஒழுங்கா வரானா, ஆஹ் அவர்கள் வந்து கற்றுக்கொள்ள ஆர்வம் இருக்கா? ஏன்னா நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, ஒரு இலவசமாக ஒரு நமக்கு ஒரு வசதி கிடைக்குது அப்படிங்கும் பொழுது நாம உள்ள போகிறதுக்கு ஆசைப்படுவோம். ஆனால் உள்ள போனதுக்கு அப்புறம் எனக்கு இந்த வேலை கஷ்டமா இருக்கு, நான் இதை நினைக்கல அப்படிலாம் நினைச்சு அவங்க வெளியில வராங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த பயனாளிகளுக்கு வந்து அது பயன்பெறாமல் போனது மட்டுமல்லாமல் ஒரு நபர் வந்து நமக்கு நஷ்டப்பட்டு போவாங்க. அதனால இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்ல சரியாக அவர்கள் வந்து அந்த நபர்களை ஆஹ் வந்து தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு கூப்பிட்டு பேசுவாங்க. கண்டிப்பா பேசாம வெறும்னு வந்து ஆஃபர் லெட்டர் கொடுக்க மாட்டாங்க. அதனாலதான் நான் தெளிவா சொன்னேன் கால் லெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. சோ உங்களிடம் பேசி உங்களுக்கு அதுல விருப்பம் இருக்கு, நீங்க இங்க வருவதற்கு தயார் அப்படின்னு செய்த பிறகுதான் அதுல இருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ஆஃபர் லெட்டர் கொடுப்பாங்க. ஆஃபர் லெட்டர் கொடுத்து நீங்க கம்பெனிக்கு வரீங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு மாத இறுதியிலும் அந்த மாணவனுக்கு வந்து கம்பெனி ஃபர்ஸ்ட் ஐநூறு ரூபாய் ரிலீஸ் பண்ணணும். ஏன்னா நீங்க கம்பெனியோட இன்னைக்கு நேரடியா தொடர்புல இருக்கீங்க. சோ கம்பெனி உங்களுடைய கற்றுக்கொள்ளுதலில் எந்த அளவுக்கு நீங்க ஆர்வத்தோட இருக்கீங்க, ஒழுங்கா வரீங்க, எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுல போட்ட பிறகு சென்ட்ரல் கவர்மெண்ட் அதனுடைய அடுத்த இதை இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சார், நம்ம வந்து அந்த விவசாயிகளுக்கான இது வந்து யாருமே சொல்ல தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்கா வந்து அவர்களுடைய அக்கௌண்ட்டுக்கு போய்கிட்டே இருக்கு. அதே போல எவ்ரி மந்த் அந்த கம்பெனி நிறுவனம் வந்து ஒரு ஐநூறு ரூபாய் ரிலீஸ் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா இவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வரும். ஆனால் இறுதி வரை பனிரெண்டு மாதம் முடிவு, ஏன்னா இந்த ட்ரைனிங் வந்து பனிரெண்டு மாதம், இந்த பனிரெண்டு மாதமும் மத்திய அரசு, நிறுவனம், அந்த மாணவர்கள் எல்லாருமே ஒரு தொடர்புல தான் இருப்பாங்க. உங்களுக்கு நிறுவனத்தோடு ஏதோ ஒரு பிணக்கு இருந்தாலோ, இல்ல வந்து நிறுவனம் வந்து உங்களுடைய இதுல வந்து பர்ஃபார்மன்ஸ்ல ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ கூப்பிட்டு பேசி சரி செய்ய இதற்கு எல்லாமே அதுல வழிவகைகள் இருக்குது. பனிரெண்டு மாத இறுதி வரைக்கும் உங்களுக்கு வந்து மத்திய அரசு தொடர்பிலேயே இருப்பாங்க. அதுலயே வந்து கிரிவன்ஸுக்கு உள்ள ரெட்ரசலுக்கு உள்ள போர்ட்டல் எல்லாமே அதுல வடிவமைச்சிருக்கிறாங்க. அதுல அவங்க வந்து அந்த போதிய அளவிற்கு என்னெல்லாம் வந்து அஹ் விஷயங்கள் வருமோ அதையெல்லாம் யோசிச்சு யோசிச்சு அதற்கு தகுந்த தீர்வுகளுக்குரிய மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இல்ல மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, நாம எந்த கம்பெனிக்கு போறோமோ அந்த கம்பெனி வந்து நமக்கு இது வேலை அல்ல, இது வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சி. இந்த பயிற்சி நீங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னா எந்த நிறுவனத்துக்கு வேணா நீங்க வேலைக்கு போக முடியும். அந்த நிறுவனமே நீங்க நல்லா வேலை செய்யுதுன்னு நினைச்சு எடுத்துக்கிட்டாலும் உண்டு. இது ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நாம எப்படி சரிச ஆக பயன்படுத்தி கொள்கிறோமோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய மாணவர்களுக்கும் இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நாம வந்து ஒன்னேகால் லட்சம் பேருக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது, கம்பெனி கொடுக்குது. ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு மாணவர்கள் எவ்வளவு ஒரு டிஸ்ட்ராக்டடா இருக்கிறாங்க. அப்ப அதுல ஏதாவது ஒரு கவன குறைபாடுகளோட விருப்பம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா உங்களுடைய ஜூனியர்ஸுக்கு அது கிடைக்காம போகும். அதனால நீங்கள் வந்து கவனமாக இருக்கின்ற வாய்ப்பை மிக திறமையாக சரியாக பயன்படுத்தி கொள்ளும் பொழுது இந்த ஸ்கீம் வந்து ஒரு பெரிய அளவுக்கு வெற்றி அடையும். இந்த வெற்றி அடுத்தடுத்து இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு போகும் பொழுது ஒரு திறன் சார்ந்து ஒரு திறன் மேம்பட்ட ஒரு இளைஞர் சமுதாயமாக இந்த சமுதாயம் மாறும். இதுதான் இந்த பிஎம் இன்டர்ன்ஷிப் ஸ்கீமோட முழுக்க உள்ள வந்து ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, திறன் சார்ந்து மாணவர்களை உருவாக்குவது. வெறும்ன ஏட்டு சுரக்க கறிக்குதவாது. நீங்க படிச்சு மட்டும் வச்சதை வச்சு உங்களுக்கு வேலை கிடைக்கலங்கும் பொழுது உங்கள் திறமையை எப்படி நீங்க மேம்படுத்திக்கிறீங்க, அதற்கு ஒரு வழிவகை இந்த அரசு செய்து கொடுக்கும்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி மேடம். இப்போ அந்த இது ஏதாவது இறுதியில வந்து சான்றிதழ் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா? ஏன் அப்படின்னா ஒரு அரசு திட்டமா இருக்கனால அது பொதுவாகவே என்ன பயிற்சி பெறக்கூடிய ஒரு மாணவர்களுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், இளைஞர்களுக்கு வந்து எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த மாதிரி சான்றிதழ் எதுவும் கொடுப்பாங்களா? இல்லைன்னா அது ஒரு அங்கீகாரம் மாதிரி அது இது இருக்குமா? இல்லைன்னா பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நிறுவனங்களுடைய இதை பொறுத்து தான் இருக்குமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த நிறுவனம் பனிரெண்டு மாதம் எந்தெந்த துறையின் கீழே நீங்க வேலை பார்த்தீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு சான்றிதழ் கொடுப்பாங்க. மத்திய அரசினுடைய இலட்சினியோட கொடுப்பாங்க. ஏன்னா இங்க ஒருத்தர் அதுக்கு பொறுப்பு இருப்பாங்க, அங்க ஒருத்தர் அதுக்கு பொறுப்பு இருப்பாங்க. அப்போ மத்திய அரசும் அந்த நிறுவனமும் சேர்ந்து உங்களுக்கு அவங்களோட லெட்டர் ஹெட்ல, அந்தந்த நிறுவனத்தின் லெட்டர் ஹெட்டோட மத்திய அரசின் திட்டத்தின் கீழே உங்களுக்கு இந்த சான்றிதழ் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. இதுல வந்து ரெண்டு வகையான பயன் அந்த மாணவர்களுக்கு கிடைக்கும். ஒண்ணு வந்து, ஏன்னா எல்லாராலையும் உடனே தொழில் முனைவோராக ஆக முடியாது. அப்போ ஒரு வருடம் ஒரு ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ்ல வேலை பார்த்த ஒருத்தர் அப்படிங்கும் பொழுது உங்களுடைய ரெஸ்யூமே உள்ள ஒரு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு பத்து பேர் ஒரு இடத்துல இருக்கும் பொழுது நான் வந்து மத்திய அரசின் அங்கீகாரத்தோட ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனில ஒன் இயர் இன்டர்ன்ஷிப் பண்ணிருக்கேன் அப்படிங்கும் பொழுது நம்முடைய ரெஸ்யூம்க்கு வந்து வெயிட்டேஜ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இரண்டாவதாக, நான் தொழில் முனைவோராக ஆக போறேன். ஆல்ரெடி எங்க அப்பா ஏதோ பண்ணிட்டு இருக்காரு, நான் அதுக்கு நான் இன்னொரு நிறுவனத்துல போய் இன்டர்ன்ஷிப் எடுத்திருக்கேன், நான் வந்து லோன் வேணும் அப்படின்னு போகும் பொழுது மத்திய அரசினுடைய இந்த அங்கீகாரம் ஆஹ் மிகப்பெரிய ஒரு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சு ஒரு லோன் அந்த மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். இப்படி இரண்டு விதமாக நீங்க ஒரு வேற கம்பெனிக்கு வேலைக்கு போனாலும் சரி, இல்ல நீங்க தொழில் முனைவோராக ஆகணும் அப்படின்னாலும் சரி, இந்த சர்டிபிகேட் ரொம்ப உங்களுக்கு வேலிடா இருக்கும். ஆஹ் இது வந்து இந்த மாணவர்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஆஹ் இதற்கு ஆசைப்பட்டாவது இன்னும் நான் இன்னும் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கும் பொழுது நான் அந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற இலக்கை நோக்கி மாணவர்கள் முன்னேறுவதற்கு இது ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு.
நன்றி. பிஎம் இன்டர்ன்ஷிப் ஸ்கீம் பற்றி ஒரு விரிவான தகவல்களை வந்து மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. நன்றி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.